பட் seeman விஷயத்துல திருமாவளவனுக்கு seeman மேல ஒரு பயஸ் இருக்குது. எந்த அளவு இருக்குன்னா, seeman வளர்ந்துடக்கூடாது, விஜய் வளர்ந்தாலும் பரவாயில்லங்கிற அளவுக்கு ஒரு தன்மை, ஒரு போக்கு திருமாவளவன்ட்ட இருக்குது. பழைய சமூக இளைஞர்கள் தான் புரிஞ்சுக்கிடணும். இந்த சமூகத்தின் வளர்ச்சிக்காகவும், இந்த சமூகத்தின் பெருமைக்காகவும், இந்த சமூகத்தின் எம்பவர்மெண்ட்டுக்காகவும், இந்த சமூகத்தின் பொருளாதார வளர்ச்சிக்காகவும் இந்த துணிஞ்சு கேட்கக்கூடிய தன்மையாட்டும். அன்னைக்கு கேப்டன் விஜயகாந்த் கேட்டார். விஜயகாந்துக்கு பிறகு அந்த துணிச்சல் சீமான்டா தான் இருக்குது. இதை அந்த சமூக இளைஞர்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. திருமாவளவன் நிற்காத தொகுதிகளில் அவங்க சீமானை எம்பவர் பண்ணிடுவாங்களோங்கிற எண்ண ஓட்டமும் திருமாவளவனுக்கு இருக்கலாம். திருமாவளவனுக்கே seeman சைடு கருத்தியல் ரீதியாக அயோத்திதாச பண்டிதரையும் ரெட்டமலை சீனிவாசனும் பேசுறது seeman தான். அம்பேத்கர் கோட்டை அடிக்கடி பேசுறது seeman தான். அப்போ சீமா பின்னாடி இந்த மக்கள் போறதை விட விஜய் பின்னாடி கூட போனா பரவாயில்லங்கிற எண்ணம் வந்து திருமாவளவனுக்கே உண்டு. பல முறை அவர் இந்த சமூகம் வந்து seeman பின்னாடி போகுதே, விஜய் பின்னாடி போனா கூட பரவாயில்லங்கிற எண்ணம் திருமாவளவன் உண்டு, 100% உண்டு. அதுல எந்த மாற்றுக்கட்ட கருத்து இடம் இல்லை. திருமாவளவன் இதை பேசுறாருன்னா இந்த ஊடகத்துல கொஞ்சம் இருந்துட்டு திமுக அண்ணா திமுகன்னு பேசுறாங்க இல்லையா, எடப்பாடியை காப்பாத்துறதுக்கு பேசுறாரு. அப்போ உங்க நோக்கம் என்ன? விஜயை பேசி சீமானுக்கு வளர்ச்சியை தடுக்கணும், எடப்பாடியை பேசி சீமானுக்கு வளர்ச்சியை தடுக்கணும். எப்படிங்க சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்று போகுமா? இல்ல. சீமானுக்கு இது எல்லாமே தெரியுது. அவர் அம்பேத்கர் விஷயத்திலையும் வந்து அம்பேத்கரை பற்றி என்ன seeman அடுத்து பேச போறாருங்கிறத நீங்க பாருங்க. அப்போ அவருக்கு வந்து சீமானுக்கு வளர்ச்சி வந்து அவருக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி உள்ளுக்குள்ள இருக்குது. அது இருக்கத்தான் செய்யும். தன் சொந்த சமூக இதுல இன்னொருத்தர் செல்வாக்கு பெறாருன்னா தன் சொந்த சமூக இஷ்யூஸை ஒருத்தர் எடுத்து ஒன்னையாட அடிக்க சொன்னேன், பறையதானாட அடிக்க சொன்னேன்னு அந்த ராஜராஜ சோழனுக்கு காஸ்ட் சர்டிபிகேட் கேட்ட ஒரு இடத்துக்குள்ள போல்டா சொன்னார். ஸோ இதை கில்லிங் சைலன்ஸ் பண்ணணும். திமுக அண்ணா திமுக அந்த போட்டின்னு காட்டணும். இந்த திட்டத்தோட இவர் திருமா சொல்றதை தவிர 2011 சொன்ன மாதிரி இப்பவும் அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன்.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி.
சார், தமிழகத்தில் பிற்படுத்தப்பட்டோர் மத்தியில் வந்து அவர்கள் ஓட் கன்வர்ஷன் பண்ணும்போது செகண்டரி ஃபோர்ஸாக தான் seeman அவர்கள் வந்து இருந்துட்டு வந்தார். பட் சமீபத்தில் திருமாவளவன் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். இது மாதிரி பாஜக வந்து அதிமுக கூட்டணியில் இடம்பெறவில்லைன்னா நாங்கள் அதிமுக கூட்டணியில் இடம்பெறுவது எங்களுக்கு தயக்கம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். ஸோ திமுக கூட்டணியிலேருந்து விசிக விலகி அதிமுக கூட்டணியில் இணையும் பட்சத்தில் பிற்படுத்தப்பட்டோர் மத்தியில் வந்து பிரைமரி ஃபோர்ஸாக வந்து seeman அவர்கள் வந்து முன்னிறுத்தப்படுவார் அப்படின்ற ஒரு செய்தி வந்து வெளியாகிட்டு வருது. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
குறிப்பாக வட தமிழகத்தை தலித் மக்கள், அம்பேத்கரைட்ஸ்னு சொல்லக்கூடிய ஷெட்யூல் காஸ்ட் பீப்புள், பறையர், மறையர், சீமான் மறையர்னு சொல்லுவார். தமிழ் இதில் மறையர்ங்கிற உயரிய விழுமியங்களை கொடுத்து பேசுவார். அந்த பறையர், ஆதி திராவிடர், இந்த பேர்கள் அழைக்கப்படக்கூடிய அந்த சமூக சகோதரர்கள் மத்தியில் ஸ்டாலின் திருமாவளவன் அணி வந்து நம்பர் 1 இடத்துல இருக்குது. செகண்ட் பொசிஷனில் சீமான் இருக்கார். இண்டிவிஜுவல் சீமான் செகண்ட் பொசிஷனில் இருக்கார். காரணம், மேல்பாதிமங்கலம் திரௌபதி அம்மன் கோயில் இதில் ஆலய நுழைவு போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணி அதில் வெற்றி பெற்றது அதிமுக இல்லை, CV Shanmugam இல்லை, KP Munisamy இல்லை, வீரமணி இல்லை, அன்பழகம் இல்லை, சுரத்தூர் ராஜேந்திரம் இல்லை, சம்பத் இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னு எல்லாத்துக்கும் புரியும். நான் எதுனாலும் டான்னு தேங்காய் உடைக்கிற மாதிரி சொல்லுவேன். ஸோ அதில் அந்த ஆலய நுழைவு போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணி அதில் வெற்றியை பெற்றது naam tamilar seeman. ஏடா அடிக்க சொன்னேன், பறையதானே அடிக்க சொன்னேனே ஆணித்தரமாக அந்த மக்களுக்காக நின்ன ஒரு சீமான். பொது தொகுதியில் ஆதி தமிழர்களை நிறுத்தி பறையர் சமூக எம்பவர்மெண்ட், டிகேவி அவங்க எம்பவர்மெண்ட், இதுக்கெல்லாம் நிற்கிற ஒரு சீமான். பஞ்சமர் நல மீட்புக்காக நிற்கிற ஒரு Seeman. Top of the all Telugu தாய்மொழி மக்களும் அருந்ததியர் சமூக மக்களும் கலைஞரை தெய்வமாக வணங்குறாங்க. மு.க. ஸ்டாலின்ட்ட கன்சால்டேட் ஆயிட்டாங்க. அந்த சூழ்நிலையில் எடப்பாடியும் அந்த ஓட்டுக்கு தான் அரசியல் பண்ணுறார், விஜயும் அந்த ஓட்டுக்கு தான் அரசியல் பண்ணுறார், திருமாவளவனும் அதை பற்றி பேச முடியாதவராக இருக்கார். ஏன்னா திமுக கூட்டணியிலேருந்து ஜெயிக்கணும், அவருக்கு வெற்றி முக்கியம். அவர் வெற்றி பெற்றாதான் அவரோட சமூகங்களுக்காகவும் ஒட்டுமொத்த தமிழர்களுக்காகவும் பேச முடியும். ஈழ பிரச்சனை எல்லாத்துலேயும் பேசின ஒரு தலைவர், அதை நம்ம மறந்துட்டு பேச முடியாது. டாக்டர் ஐயா மாதிரி தான் அந்த விஷயத்தில். இதில் சீமான் தெளிவாக பறையர் சமூகம், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு 5% இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்கணும்னு கேட்குறார். ஏன்னா காமராஜ் ஆட்சிக்கு வந்ததும் எண்ணிக்கைக்கு ஏற்ப உயர்த்தி கொடுத்தாரு. முத்தமிழறிஞர் கலைஞர் 74ல் 2% உயர்த்தி கொடுத்தாரு, 89ல் 1% உயர்த்தி கொடுத்தாரு. அதுக்கு பிறகு எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ எடப்பாடி பழனிசாமியோ கலைஞர் 2 தடவை செய்தார். அது நம்ம நன்றியோட நினைவு கூறணும். மு.க. ஸ்டாலினோ யாரும் இதுவரை உயர்த்தி கொடுக்கல. சீமான் தான் இது 5% இந்த மக்களுக்காக உயர்த்தி கொடுக்குறாரு. அது ஏற்கனவே கிருஷ்ணசாமி பேசினார். அவர் ஒரு சபார்டினேட் போல்ஸ், அதனால பிரைமரி போல்ஸாக இருக்கிறது 3 பேர் தான், மு.க. ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, சீமான். இன்னும் இவர் வந்து விஜய் வந்து தான் பிரைமரி போல்ஸுங்கிறத இன்னும் டிக்ளேர் பண்ணலை. டிக்ளேர் பண்ணால் அவரே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அவர் கன்ஃபியூஸ்டாக இருக்கிறாரு, குழப்பத்தில் இருக்கிறாரு. ஸோ 22ஆம் தேதி பிறந்த நாளுக்கு அவர் நீண்ட ஆரோக்கியத்தோடு நீண்ட நாள் வாழ அவரை வாழ்த்திக்கிறோம். அது வேற விஷயம். ஸோ இந்த இடத்துக்குள்ள திருமாவளவனுக்கே சீமான் சைடு கருத்தியல் ரீதியாக அயோத்திதாச பண்டிதரையும் ரெட்டமலை சீனிவாசனும் பேசுறது சீமான் தான். அம்பேத்கர் கோட்டை அடிக்கடி பேசுறது சீமான் தான். அப்போ சீமான் பின்னாடி இந்த மக்கள் போகிறத விட விஜய் பின்னாடி கூட போனால் பரவாயில்லங்கிற எண்ணம் வந்து திருமாவளவனுக்கே உண்டு. பல முறை அவர் இந்த சமூகம் வந்து சீமான் பின்னாடி போகுதே, விஜய் பின்னாடி போனால் கூட பரவாயில்லங்கிற எண்ணம் திருமாவளவன் உண்டு, 100% உண்டு. அதில் எந்த மாற்றுக்கட்ட கருத்து இடம் இல்லை. அவர் 2024க்கு மேலே அவர் சீமான் விஜய் தொடர்பாக பண்ண பேட்டிகளையும் 8.2% வாக்கெடுத்த சீமானை பற்றி அவர் அணுகிற முறையும் பார்த்தா பறையர் சமூக சகோதரர்களுக்கே தெரியும், படித்த பறையர் சமூக சகோதரர்களுக்கே தெள்ள தெளிவாக தெரியும். இதில் மறைக்கிறதுக்கோ மறுக்கிறதுக்கோ ஒன்றும் இல்லை. திருமாவளவன் வெற்றி பெறா நின்றுட்டு இருக்கிறாரு, கேட்லி ஸ்போர்ட்ஸா ஸ்டாலினுக்கு பெரிய தூணா நின்றுட்டு இருக்காரு, அது வேற விஷயம். இந்த இதுக்குள்ள நாம தெளிவா இந்த தன்மையை நம்ம பார்க்கலாம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவர் அதிமுக கூட கூட்டணிக்கு தயாருன்னு சொன்னா சகோதரர் தொல் திருமாவளவனை எண்ணி பார்க்க வேண்டும். ரவிக்குமார் மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் கோயில் விஷயத்துல அதிமுக என்ன சொன்னார்? பச்சையா வன்னியர் கட்சின்னு சொன்னாரா இல்லையா? திருமாவளவன் அதை மறந்துட்டு பேசுறாரா? மக்கள் எல்லாம் மறதி மக்களுக்கு இருக்கு, மக்கள் எல்லாம் மறந்துடுவாங்கன்னு திருமாவளவன் சகோதரர் நினைக்கிறாரா? அப்போ சி.வி. சண்முகம் அன்னைக்கு எப்படி இருக்கிறாரு? அன்னைக்கு எப்படி இருந்தார் சி.வி. சண்முகம்? நாடார்கள், சேர சோழ பாண்டியர்கள், தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினர் ஒரு கல்லறைக்கு கூடிய சாதியை வந்து ஜெயலலிதா அம்மையார் ரவீந்திரன் துரைசாமி டீமுக்கு பயந்து, ஆர்டி டீமுக்கு பயந்து 96 2006 பார்த்து 16லயும் நமக்கு எதிராக பிற ஜாதிகளை திருப்பிடுவாங்களேன்னு ஜெயலலிதா அம்மையார் இறங்கி வந்து பேசும்போது அடிமையாக இருந்த CV Shanmugam, KP Munusamy, Sampath, Veeramani, தென் அன்பழகன் எல்லாம் அன்னைக்கு அதிமுக எப்படி இருக்கிறாங்க? அவங்கள மீறி எடப்பாடி செயல்பற்ற முடியுமா? வட தமிழகத்தில் இது யாரோட கட்சி? சகோதரர் சொல் திருமாவுக்கு தெரியாதா? நான் உடைச்சு பேசுறேன், உண்மையை பேசுறேன், தரவுகளோட பேசுறேன். ரவிக்குமார் சொன்னதை தான் பேசுறேன், பாலகிருஷ்ணன் சிபிஎம் செக்ரட்டரி சொன்னதான் பேசுனேன். சிதம்பரத்திலையும் விழுப்புரத்திலையும் அனைத்து வன்னியர் கிராமங்கள்லையும் பாமகவுக்கு ஓட்டு போடாண்டாம், ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க, அப்பந்தான் திருமாவளவனையும் ரவிக்குமாரையும் தோற்கடிக்க முடியும்னு கிராமம் கிராமமா ஓட்டு போட்டாங்கிறத பாலகிருஷ்ணன் சிபிஎம் செக்ரட்டரி நண்பர் தோழர் அப்படியே சொல்றாரு. கேட்போமா? தோழர் சிபிஎம், அவர் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர், ரொம்ப நேர்மையான மனிதர், ரொம்ப பொதுவாக கம்யூனிஸ்ட் தலைவர்களே வந்து தியாக உணர்வு கொண்டவங்க. அப்படி ஒரு தியாக உணர்வு கொண்ட ஒரு தியாக வரலாறு கொண்ட களத்திலிருந்து வந்த தோழர் பாலகிருஷ்ணன், பழைய முன்னாள் சிபிஎம் செக்ரட்டரி, அவர் சொல்றாரு, கூடயா நண்பர்கள் எங்க டீம்ல உள்ளவங்களா இருக்கும்போது எங்கள்கிட்ட அதை வெளிப்படையா சொன்னார். அப்ப நீங்க அதை பூத் வைஸ் பார்த்துருவோமா? அரியலூர்லையும் ஜெயங்கொண்டான்லையும் யார் அதிக ஓட்டு எடுத்தாங்க என்னங்கிறத பார்த்துருவோமா? பாமகவுக்கும் பாஜகவுக்கும் யார் ஓட்டு விழுந்துன்னு பார்த்துடலாமா? அப்ப 2004ஆம் ஆண்டு
24.
4ஆம் ஆண்டு எங்க அண்ணன் ரஜினிகாந்த் ஆதரிச்சும், ஜெயலலிதா, சங்கராச்சாரியார் எல்லாரும் ஆதரிச்சும், தடா சங்கராச்சாரியார் கேண்டிடேட் அவர் அரசியலுக்கு வெளிப்படையாக வரல, தடா பெரியசாமி டெபாசிட் இழந்தார். டெபாசிட் இழக்க வச்சது டாக்டர் ராமதாஸ் முதல் இடம் வந்தார். அந்த டாக்டர் ராமதாஸுக்கு கேண்டிடேட்டு 2024 டெபாசிட் இழந்திருக்காருன்னா வன்னியர்கள் எல்லாம் திருமாவளவனை தோக்கடிக்கணும்னு தெள்ள தெளிவாக ரெட்டலைக்கு போட்டாங்க. இங்க 4 பேர் ஏசி ரூமில் இருக்கக்கூடிய அனலிஸ்ட் ரங்கராஜ் பாண்டே இந்த மாதிரிப்பட்ட ஆளுங்களுக்கு கருத்தெல்லாம் கள நிலவரம் தெரிஞ்ச கருத்தல்ல. நான் களத்துல இருந்து வந்திருக்கிறேன். களத்துல இது உண்மையா பொய்யாங்கிறத ரவிக்குமார் மறுக்க முடியுமா? இது பொய்ன்னு சகோதரர் தொல் திருமா மறுக்க முடியுமா? அத்தனை விடுதலை சிறுத்தைகளுக்கு இது தெரியாதா? அப்போ இதெல்லாம் மறைச்சுக்கிட்டு ஏன் பேசுறாரு? இதெல்லாம் மறைச்சுக்கிட்டு அவர் பேச வேண்டிய நோக்கம் என்ன? 100% நான் சொல்றேன், அவங்க அதிமுக விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி போனா பொருந்தா கூட்டணியாகி எலித்தவள நட்பாகி பாமகவும் விடுதலை சிறுத்தைகளும் சேர்ந்தா தோத்து போகும்னு 2011 KK நகர் சரவணபவன் ஹோட்டலில் RSS சேர்ந்த என் தம்பி கண்ணன் இருந்தார். அப்போ திருமாவளவன் சகோதரர் வந்தார். அப்போவே அவர்கிட்ட நேருக்கு நேர் சொன்னேன். இன்னும் நான் சொல்கிறேன், நீங்கள் சீமானோ விஜயோ உங்களை சிஎம் கேண்டிடேட்டாக சொல்லிட்டு நீங்கள் போங்க, அது நான் தப்பு இல்லை. என் சகோதரர் ஒரு பறைய சமூகத்தை சேர்ந்த ஒரு அறிவு ஆற்றல் கொண்ட சகோதரர் திருமா சிஎம் கேண்டிடேட்னா எனக்கு வந்து ஒன்றும் இதாகாது. அவர் வெற்றி வீரர்னு சொல்றதுல நான் என்னைக்கும் இந்த இடத்துல தயங்கினே கிடையாது, மற்றவன் மாதிரி இல்லை. ஆனால் இது அவர் பொய் சொல்றாரு, இது அவர் நேர்மையற்றவராக சொல்றாரு. அப்போ அவருக்கு வந்து சீமானுக்கு வளர்ச்சி வந்து அவருக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி உள்ளுக்குள்ள இருக்குது, அது இருக்கத்தான் செய்யும். தன் சொந்த சமூக இதுல இன்னொருத்தர் செல்வாக்கு பெறாருன்னா தன் சொந்த சமூக இஷ்யூஸை ஒருத்தர் எடுத்து ஒன்னையாட அடிக்க சொன்னேன், பறையதானாட அடிக்க சொன்னேன்னு அந்த ராஜராஜ சோழனுக்கு காஸ்ட் சர்டிபிகேட் கேட்ட ஒரு இடத்துக்குள்ள போல்டா சொன்னார். அது முன்னாடி விஜயகாந்தும் இந்த மாதிரி இது விருத்தாச்சலத்தில் ஜெயிக்கும் போதும் சினிமாக்காரன் அது இதுன்னு விஜயகாந்துக்கு எதிராட்டும் திருமாவளவனும் ராமதாசும் சேர்ந்து இது பண்ணாங்க. அப்போவே நான் வந்து விஜயகாந்துக்கு ஆதரவாட்டு நான் நின்னதும் வரலாறு. தமிழ் பாதுகாப்பு இயக்கம்னு வச்சுக்கிட்டு விஜயகாந்துக்கு எதிராக பண்ணும்போது அது சொன்னேன். அப்பவும் நான் திருமாவட்டம் சொன்னேன், நீங்கள் விருத்தாச்சலத்தில் நீங்கள் இருக்க அணி ரெண்டாவது வரணும், அதுதான் நீங்கள் பாடுபடணும். அதில் விஜயகாந்த் வந்து இவர் ராமதாஸ் கூட சேர்ந்ததுனால அந்த பறையர் சமூக ஓட்டுக்கள் விஜயகாந்துக்கு போக, நாயுடு குறும்ப கவுண்டர் ஓட்டுக்கள்லாம் விஜயகாந்துக்கு போக, விஜயகாந்த் விருத்தாச்சலத்தில் வெற்றி பெற்றுட்டாரு. அழகர் சாமி நாயுடு மகன், மக்கள் தொண்டிருக்க மகன் அந்த இடத்துல வெற்றி பெறாரு. ஸோ இந்த அரசியல் வந்து வட தமிழகத்தில் திமுக வர்சஸ் அதிமுக அரசியல் கிடையாது, திமுக வர்சஸ் அதிமுக அரசியல் கிடையாது. திருமாவளவன் போலியா இங்க ஒரு சில திக கோஷ்டிகள், ஒரு சில ரங்கராஜ் பாண்டேக்கள், கோலாகல சீனிவாசன்கள் போன்ற பொய்யான களத்தில் இல்லாத அரசியலை மக்கள் மத்தியில் திணிக்கிறதுக்கு பொய்யா உண்மையை தெரிஞ்சுக்கிட்டே திருமாவளவன் அதுல நடிக்கிறாரு. நான் ஆணித்தரமா சொல்றேன். அதிமுக சேர்ந்தா காலி ஆயிடுவாருங்கிறது இவர் ஆளூர் ஷானவாசுக்கு தெரியும், பாலாஜிக்கு தெரியும், ரவிக்குமாருக்கு தெரியும், வன்னி அரசு சகோதரனுக்கு தெரியும், திருமாவுக்கே தெரியும். பட் அது சொல்றாருன்னா இதுக்காக தான் சொல்றாரு. நான் ஆணித்தரமா என் கருத்தை முன்வைக்கிறேன். ஜனநாயகத்தில் மக்கள் எஜமானர்கள், பறையர் கம்யூனிட்டி பெரிய இன்டலெக்சுவல் கம்யூனிட்டி, 1000 இன்டலெக்சுவல்களை அந்த கம்யூனிட்டியில் சொல்ல முடியும். Ravikumar, Thirumavalavan, top of the wall, Dalit Ezhilmalai, Maragatham Chandrasekar, Arasa, Ayothidasa Pandithar, Rettamalai Srinivasan, வை பாலசுந்தரம், லிஸ்டே இல்லை சொல்லிட்டே போகலாம். அந்த மாதிரிப்பட்ட ஒரு கம்யூனிட்டி. அந்த கம்யூனிட்டி எப்படி ஓட்டு போடுறதுன்னு விவரம் தெரிஞ்ச ஒரு கம்யூனிட்டி. காமராஜருக்கு பேக்கிங் கம்யூனிட்டியா 52, 57, 62 இருந்த கம்யூனிட்டி. அதே மாதிரி மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு அவங்க ஓட்டு போட்டாங்கன்னா தெருக்களில் ஜாதி பேரை ஒழிச்சாரு மக்கள் திலகம் எம்ஜிஆர். கிராம அதிகாரிகளை 2000 அட்டவணை பிரிவு சமூகத்தை வந்து கிராம அதிகாரிகளை கொண்டு வந்தார். அவருக்கு பெரிய சோசியல் எலிவேஷன் எம்பவர்மெண்ட்டும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் கொடுத்தாங்க. சும்மா ஓசியில் சினிமா பார்த்துட்டோன்னு அந்த கம்யூனிட்டி போடலை. அது முட்டா பயலுக ஏதோ இவனோ மட்டும் விவரமாக ஓட்டு போடுற மாதிரியும் என்னுடைய பறையர் சமூக மக்கள் வந்து சரியாக ஓட்டு போடாத மாதிரியும் பேசிட்டு தெரிவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. அந்த மக்கள் வந்து வெல் இன்ஃபார்ம்டு பீப்புள், பெரிய இன்டலெக்சுவல் அதிகம் கொண்ட ஒரு சமூகம். அந்த சமூகம் வந்து எல்லா விஷயங்களும் தெரியும், எல்லாத்தையும் அன்னப்பறவை மாதிரி எல்லாத்தையும் சீர்தூக்கி பார்க்க தெரிஞ்ச ஒரு சமூகம் தான். பட் திருமாவளவன் இதை பேசுறாருன்னா இந்த ஊடகத்தில் கொஞ்சம் இருந்துட்டு திமுக அண்ணா திமுகன்னு பேசுறாங்க இல்லையா, எடப்பாடியை காப்பாத்துறதுக்கு பேசுறாரு. எடப்பாடி வந்து ரெண்டு ஜாதி கட்சியா போயிட்டு எடப்பாடி கட்சி, அது அவருக்கு நல்லாவே தெரியும். எடப்பாடி கூட போனா பொருந்தா கூட்டணி ஆகி 10 வருஷ அரசியல் திருமாவளவன் காலி ஆயிரும்னு தெரியும். போக போறதில்லை, சும்மா இதை காப்பாத்தி விடலாம்னு நினைக்கிறாரு. அப்போ உங்க நோக்கம் என்ன? விஜயை பேசி சீமானுக்கு வளர்ச்சியை தடுக்கணும், எடப்பாடியை பேசி சீமானுக்கு வளர்ச்சியை தடுக்கணும். எப்படிங்க சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்று போகுமா? இல்லை. சீமானுக்கு இது எல்லாமே தெரியுது. அவர் அம்பேத்கர் விஷயத்திலையும் வந்து அம்பேத்கரை பற்றி என்ன சீமான் அடுத்து பேச போறாருங்கிறத நீங்க பாருங்க. அம்பேத்கர் கோட்டை அதிக அளவு பேசின அரசியல் விமர்சகர் ரவீந்திர துரைசாமி தான். வேற யாராவது சொல்லுங்க பார்ப்போம். தம்பி வன்னியரசு பேசுவான், அது கூட நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது.
அரசியல் விமர்சகர்கள் இந்த
அல்ல, அவன் பாட்டாளி மக்கள் கட்சி, சாரி, விடுதலை சிறுத்தைகள் முக்கிய தலைவர் தம்பி பேசுவான், அது நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது.
பேசி
அதை தவிர்த்து அம்பேத்கர் கோட்டை அதிகம் பேசின ஒரு அரசியல் முறை சொல்லுங்க. Ascending order community, descending order கம்யூனிட்டினாலும் சரி, Hindu mind set believes what it wants to பிலீவ்னாலும் சரி, சிங்கங்களை பலியிட முடியாது ஆடுகளை தான் பலியிடுவாங்கிறத சொல்றதுனாலும் சரி, ஒரு இந்த சமூக அமைப்பு எப்படி இருக்குன்னு அம்பேத்கர் சொல்றத என்ன தவிர யார் அம்பேத்கரை பெரிய இன்டெலெக்சுவல் ஜெயின்ட்னு கோட் பண்ணி பேசியிருக்கிறாங்க? அரசியல் தலைவர்கள்ல சீமான் தான் அம்பேத்கர் அதிக அளவு கோட் பண்ணி பேசுறாரு. ரெட்டைமலை சீனிவாசன் அயோத்திதாச பண்டிதருக்கு புகழ் ஏறுறதுக்கு வந்து சீமானோட பங்களிப்பு வந்து பெருசு. அவங்க எல்லா தகுதியும் உள்ள தலைவர்கள். அதே மாதிரி கக்கனுக்கு தூய்மையும் நேர்மையும் வந்து மிக அதிக அளவில் பேசுறது வந்து naam tamilar katchi ஒருங்கிணைப்பாளர் சீமான் தான். அந்த மக்கள் போதுமான அரசியல் அதிகாரம் பெறல, மேலும் எம்பவர் பண்ணணுங்கிறதுக்காக கட்சி ஆரம்பித்த இதிலே எக்கச்சக்க அளவு பொது தொகுதியில் நாம் தமிழர்னு வந்த தோழர்களெல்லாம் கேண்டிடேட்டாக போட்டது சீமான். இன்னும் பொது தேர்தலில் ஆதித்தமிழர் எம்பவர்மெண்ட் அதிகாரம் ஆகலை, அது மீண்டும் உரிய அதிகாரம் கிடைக்கணும்னு பாடுபடக்கூடிய தலைவர் சீமான். இதெல்லாம் திருமாவளவனுக்கு தெரியும். பட் அரசியல் அரங்கத்தில் போட்டியாளர் தான். இந்த போட்டியாளரில் ஒரு வித்தியாசம் என்னன்னா, திருமாவளவன் அலையன்ஸ் பை அதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு கட்சி. Seeman do or die, Velupillai Prabhakaran பாணியில் தனிச்சே நின்று ஜெயிப்போம், அல்லது தோத்தாலும் பரவாயில்ல நமக்கு அடுத்த தலைமுறை பிள்ளைகள் அதை எடுத்துட்டு போட்டுன்னு பிரபாகரன் பாதையில் வேலுப்பிள்ளை பிரபாகரனை மெயின் இதாட்டு வச்சு போகக்கூடிய ஒரு சீமான். திருமாவளவனும் தமிழ் தேசிய இதெல்லாம் உள்ளவர் தான். பிரபாகரனோட இதை வந்து பெரிய அளவு முன்னெடுத்துட்டு போனவங்க தான், வன்னியரசெல்லாம் போனவங்க தான், மறுக்க வரல. பட் அவங்க சபார்டினேட் போல்ஸ் ஆட்டு மு.க. ஸ்டாலின் கூட நிற்கிறாங்க. ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய ஓட் டிரான்ஸ்பரிங் பண்ணக்கூடியவங்களா நிற்கிறாங்க. ஸோ இந்த இடத்துக்குள்ள திருமாவளவன் எடப்பாடியை பற்றி பேசுறது தனிச்சு போட்டியிடக்கூடிய சீமானுக்கு வளர்ச்சியை திமுக வர்சஸ் அதிமுக அரசியல்னு பெர்பச்சுவேட் பண்றதுக்கான ஒரு முயற்சி. அந்த முயற்சியோட உண்மைத்தன்மை பறையர் சமூக இளைஞர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தெரியும்.
நிச்சயமா
திருமாவளவன் மேல அவங்களுக்கு அன்பு இருக்கும், பாசம் இருக்கும். அந்த நோக்கம் என்னன்னு அவங்களுக்கு தெரியும். எடப்பாடி பழனிசாமி வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம ஒரு ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுத்தவர். ஜாதிவாரி கணக்கெடுப்பா நடத்தி கூடுதல் இருந்தா கூடுதல் கொடுத்துட்டு போ, அதெல்லாம் ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை. அது தப்புன்னு சொன்னது ரவீந்திரன் துரைசாமி. மீண்டும் சொல்றேன், அது தப்புங்கிறத அடிச்சு ஆணித்தரமா சொன்னது ரவீந்திரன் துரைசாமி. அரசியல் தலைவர்கள்ல ஒரு பெண் தலைவர், மதிப்புக்குரிய கேப்டன் விஜயகாந்த் அவருடைய துணைவியார் பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார் தான் அந்த தவறுன்னு சொன்னாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தவறை செய்தவர் எடப்பாடி பழனிசாமி. மீண்டும் நான் சொல்றேன், அவர் செய்த தவறு, CV Shanmugam செய்த தவறு. இன்னைக்கும் அவருக்கு கேஸை நான் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அது ஃபேஸ் பண்ணுவேன். கேஸுக்காக நான் யாருக்கிட்டையும் போய் நிற்கக்கூடியவும் இல்லை. சட்ட நீதிமன்றத்தில் அதை ஃபேஸ் பண்ண தெரியும். வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜகுல மீனவர், இவங்களுக்கெல்லாம் அநீதி இழைச்சவர் CV Shanmugam, Edappadi பழனிசாமியும். இதை திருமாவளவன் இல்லைன்னு மறுத்துற முடியுமா? அல்லது இது பற்றி அவர் ஏன் கில்லிங் இன் சைலன்ஸ் பண்றாரு? ஸோ இது பல விஷயங்கள் அதில் இருக்குது. திருமாவளவனுக்கு நோக்கம் தனித்துவ ஒரு சக்தியாட்டு இன்னைக்கு வந்து கல்லறைக்கு விற்கிறதுங்கிறது, கல்லுக்கு அனுமதி வேணுங்கிறது நாடார்களுக்கு மட்டுமில்லை, நாடார் தொழிலாளர் மட்டுமில்லை, வட தமிழகத்தில் யார் எதுக்கு விரும்புகிறாங்கங்கிறது திருமாவளவனுக்கு தெரியாதா? மணிகண்டன் வீராசாமி ஒரு அரசியல் விமர்சகராக வரக்கூடிய தம்பி, சீமானங்கிட்ட சொல்லுங்க கல் இதை விட்டுறானுங்கன்னு என் கையை பிடிச்சிட்டு அந்த தம்பி சொன்னான். இதுல வந்து கிராமப்புற பொருளாதாரம் இருக்குது. ஒரு பறையர் சமூகம் அரை ஏக்கர் நிலம் வச்சிருந்தா கூட அந்த விவசாய நிலத்துல வரக்கூடிய வருமானத்தை விட கல்லுக்கு அனுமதி கிடைச்சா 2 மடங்கு வருமானம்னு மணிகண்டன் வீராசாமிங்கிற அந்த தம்பி, வடபுலத்தில் உள்ள ஒரு தம்பி தான், செங்கல்பட்டுன்னு நினைக்கிறேன், சொல்றாப்புல. அப்போ இந்த இஷ்யூவை சீமான் எடுக்கும்போது இது பிராண்டி விஸ்கி வந்து திமுக அண்ணா திமுக, கல்லுங்கிறது சீமான். இது வந்து அரை ஏக்கர் இருக்கக்கூடிய பிராமண விவசாயிக்கும் அது அவங்களோட கிராமப்புற வருமானத்தை பெருக்கும். தஞ்சாவூர் பகுதிகளில் ஒரு காலத்தில் பண்ணையர்களாக இருந்து அவங்க தான் பிராமணர்கள் தான் அதிக பண்ணையார்கள். அந்த அப்படிப்பட்ட பிராமண சமுதாயத்தில் இன்னைக்கு அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் வச்சிருக்கக்கூடிய ஒரு பிராமண விவசாயிக்கு நிலத்துக்கும் கள் அனுமதி கிடைச்சா வருமானம் கூடும். ஒரு முஸ்லீம் விவசாயிக்கு நிலத்துக்கும் கள் அனுமதி கிடைச்சா வருமானம் கூடும். ஒரு பறையர் சமூக விவசாய நிலத்துக்கும் கள் அனுமதி கிடைச்சா விவசாயம் கூடும். இது வந்து கிராமப்புறத்தில் மக்கள் மத்தியில் எழும்பிட்டு இருக்குது. திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிறதுல பிராண்டியும் வேண்டாம் விஸ்கியும் வேண்டாம், ஒன்று திமுக இன்னொன்று விஸ்கி அண்ணா திமுக, கள் இருக்கட்டும்னு சொல்றதுல கிராமப்புற பொருளாதார வளர்ச்சி விவசாயிகளுக்கு கிடைக்குங்கிறதுல பறையர் சமூக விவசாயிகள், தேவேந்திர குல வேளாளர் சமூக விவசாயிகள், பிராமண சமூக விவசாயிகள் குறைவாக தான் இருப்பான். ஒரு காலத்தில் அவன் தான் பண்ணையாரா இருந்தான்.
நிச்சயம்.
தமிழ்நாட்டில் பெரிய அளவு பண்ணையாரா இருந்தான் அவன் தான். முஸ்லீம் சமூக விவசாயிகள், முஸ்லீம் ஒன்றும் விவசாயிகள் பெருசா இல்லை, ஓரளவு பண்ணுவாங்க. அப்போ இவங்க மத்தியிலெல்லாம் ஒரு பெரிய ஆதரவு சீமானுக்கு கிடைக்குது. ஸோ இதை கில்லிங் அண்ட் சைலன்ஸ் பண்ணணும். திமுக அண்ணா திமுக அந்த போட்டின்னு காட்டணும். இந்த திட்டத்தோட இவர் திருமா சொல்றதை தவிர 2011 சொன்ன மாதிரி இப்பவும் அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன், பொருந்தா கூட்டணி ஆயிரும், எலி தவளை நட்பாயிரும், 10 வருஷம் அரசியல் போயிரும்.
திருமாவளவன்
அதே மாதிரி அதிமுக விடுதலை சிறுத்தை கூட்டணின்னா பொருந்தா கூட்டணி 10 வருஷம் அரசியல் போயிரும். திருமாவளவனுக்கு இப்போ 60 62 வயசு இருக்கும். 10 வருஷம் அரசியல் போயிடுச்சுன்னா தோத்து அதுக்கப்புறம் என்னைக்கு அவர் ரீக்ளைம் பண்ணி வருவார்?
திரும்பி எழுந்து
இன்னும் நான் சொல்றேன், 2021க்கு முன்ன நான் சபரீசன் கலைஞருக்கு மருமகன், ரொம்ப ஒரு ஷார்ப் பட்ஜெட் பிரெயின் உள்ள பெரிய கிராஸ்டிங் பவர் உள்ள ஒரு ஆள், அவர்கிட்ட போய் நீங்கள் பாமக கூட்டணி வேண்டாம், துரைமுருகன் சொல்லுவார், விடுதலை சிறுத்தைகள் தான் பலன் அளிக்கும்னு சொல்லி நான் அவர் நிறைய டீட்டெயில்ஸு இன்புட்ஸ் எல்லாம் அவர்கிட்ட நான் தெளிவாக கொடுத்தவன். அப்போ அதற்காகவே என்னை வந்து எங்கள் கட்சியில் உள்ள ஒருத்தர் ஆட்கள் வந்து இவன் திமுக ஆளு, சபரீசனை பார்த்தான் சந்திச்சான்னு மோடி எனக்கு ரிவார்ட் பண்ண இருந்தபோது எனக்கு எதிராக கட்டையை போட்டாங்க. இது அரசியல், இதெல்லாம் சகஜம் தான், அதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் சாதிக்கணும், சாதிப்போம், சாதிக்கணும், சாதிப்போம், அது வேற விஷயம். அப்போ நம்ம அதெல்லாம் சபரீசன்கிட்ட போய் எடுத்து சொன்னவன் தான். அதே மாதிரி 2019 விடுதலை சிறுத்தைகளை காலி பண்ணணும்னு நினைக்கும் போது சுனில் கனகோல் கிட்ட பார்ச்சின் ஹோட்டலில் பறையர் சமூக மக்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒருத்தர் நாராயணசாமி பூபதி, என் தம்பி மாதிரி அவர், குமணன்னு பொன்பரப்பி தமிழரசும் கூட இருந்தவர், அவங்க அப்பா நக்சலைட் இதில் இருந்தவர், பறையர் சமூகத்தை சேர்ந்தவர். நான் அவர் பாக்கியராஜன் இன்னொரு பறையர் சமூக தம்பி இவங்க இருக்கும்போது தான் நான் சுனில் கனகோல் கிட்ட பாமகவோட விடுதலை சிறுத்தைகள் தான் உங்களுக்கு லாபம், பாமக அதிக சீட்டு கொடுக்கணும், பட் பாமக போல்ட்ஸ் அதை நம்ம குறைச்சி மதிப்படலை, விடுதலை சிறுத்தைகள் கேட்லிஸ் போல்ட்ஸ் இதுதான் லாபங்கிறத சொல்லி கடைசி வர இது விடுதலை சிறுத்தைகளை கலத்தி விட்டுக்கிட்டு திமுக காங்கிரஸ் பாமகன்னு கொண்டு வரும்போது அதுக்குள்ள வந்து நாம சுனில் கனகோலனாலும் சரி, கனிமொழி அவர்கள்னாலும் சொல்லி, ஸ்டாலின் அவர்கள்னாலும் சரி, சபரீசன் அவர்கள்னாலும் சரி, நாம வந்து விசிகா தான் ப்ளஸ்ஸு, பாமக உங்களுக்கு மைனஸு. 2019 ஜெயித்துக்கிட்டு சிஎம் கேண்டிடேட்னு போவாங்க, திருமாவளவன் போக மாட்டார். ஸோ திருமாவளவன் தான் கண்டியூசிவ்னு திருமாவளவனுக்காக பேசின வேணாம். இதெல்லாம் வெளிப்படையாக தான் நான் சொல்கிறேன். அதுக்காக பாமக பெரிய ஃபோர்ஸாக இருக்கிறாங்க, அன்புமணி ராமதாஸ் அவங்கெல்லாம் 5% ஓட்டுக்கு தகுதியாக பாசிட்டிவாக இருக்காங்கிறது நான் மறைச்சு பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. பட் 19ஓட எனக்கு அந்த பாமக எதிர்ப்புங்கிறதை நான் விட்டுட்டேங்கிறதும் 100க்கு 100 உண்மையான ஒரு விஷயங்கிறதை நான் வெளிப்படையாக சொல்கிறேன். ஸோ இன்னைக்குள்ள காலகட்டத்தில் கூட திமுக கழகத்துக்கு எது சரியான வீகம்னு சொன்னால் திருமாவளவனை அரவணைச்சிக்கிட்டு ப்ரோ 1 இயர் பண்ணுறது தான் சரியான வீகம். அதில் அன்புமணியையோ டாக்டர் ராமதாஸையோ அகாமடேட் பண்ணுறது வந்து திமுக கழகத்துக்கு வந்து சரியான வேகமாக இருக்காதுன்னு கிரவுண்டு தெரிஞ்சவங்கிறதுக்காக நான் சொல்கிறேன்.
பொருந்தா
இன்னும் நான் அதை அவங்கள்ட்ட யாருக்கிட்டையும் போய் 2019 21 போய் சொன்ன மாதிரி நேரில் போய் சொல்லலை, இந்த பேட்டி மூலமாட்டே சொல்கிறேன். அதெல்லாம் பார்ப்பாங்க, தமிழக முதல்வர் நம்மளோட வீடியோவெல்லாம் பார்க்குறாப்புல. ஸோ நம்ம திருமாவளவனுக்கு ஒரு வெல்விஷர் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. பட் சீமான் விஷயத்தில் திருமாவளவனுக்கு சீமான் மேலே ஒரு பயஸ் இருக்குது. எந்த அளவு இருக்குன்னா சீமான் வளர்ந்துடக்கூடாது, விஜய் வளர்ந்தாலும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஒரு தன்மை, ஒரு போக்கு திருமாவளவன்ட்ட இருக்குது. பழைய சமூக இளைஞர்கள் தான் புரிஞ்சுக்கிடணும். இந்த சமூகத்தின் வளர்ச்சிக்காகவும், இந்த சமூகத்தின் பெருமைக்காகவும், இந்த சமூகத்தின் எம்பவர்மெண்ட்டுக்காகவும், இந்த சமூகத்தின் பொருளாதார வளர்ச்சிக்காகவும், இந்த சமூகத்தின் அரசியல் அதிகாரத்திற்காகவும், இந்த சமூகத்திற்காக உன்னையாட அடிக்க சொன்னேன், பறையதானாட அடிக்க சொன்னேன்னு துணிஞ்சு கேட்கக்கூடிய தன்மையாட்டும் அன்னைக்கு கேப்டன் விஜயகாந்த் கேட்டார். விஜயகாந்துக்கு பிறகு அந்த துணிச்சல் சீமாண்டா தான் இருக்குது. இதை அந்த சமூக இளைஞர்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. திருமாவளவன் நிற்காத தொகுதிகளில் அவங்க சீமானை எம்பவர் பண்ணிடுவாங்களோங்கிற எண்ண ஓட்டமும் திருமாவளவனுக்கு இருக்கலாம். ஸோ திருமாவளவனோட அந்த அரசியல் நகர்வுல சீமான் வளர்ச்சி தொடர்பான ஒரு பார்வையும் இருக்குன்னு நான் ஆணித்தரமாக நம்புறேன். வெளிப்படையாக அதை சொல்றேன். பழைய சமூக மக்கள் நான் சொல்றது சரியா தவறாங்கிறத முடிவு பண்ணிவிடுறேன்.
சார். பல்வேறு கேள்விக்கு மிகவும் தெளிவாக இருக்கும் நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.